AstroTvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாசு வருடம் வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் ஆனி மாதம் பதினாறாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள சுக்கிர பகவான், இரண்டாம் இடத்திலே சூரியன் புதன், மூன்றாம் இடத்திலே குரு, நான்காம் இடத்திலே செவ்வாய், ஐந்தாம் இடத்திலே கேது, பதினோராம் இடத்துல ராகு, பன்னெண்டாம் இடத்துல சனி சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஜூன் ஆறாம் தேதி செவ்வாய் பாருங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர இருக்கிறார். அதே ஜூன் ஆறாம் தேதி ராசிக்கு மூன்றாம் இடத்துல புதன் பகவான் அமர இருக்கிறார். ஜூன் பதினைந்தாம் தேதி சூரியன் பாருங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் பாருங்க ராசிக்கு நான்காம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிரன் பாருங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல சொந்த வீட்டில் அமர இருக்கிறார். இதான் பாருங்க இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதங்களாக பாருங்க ரொம்ப பலவீனமாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த மாதம் தான் பாருங்க, அதாவது ஜூன் மாதம் ஆறாம் தேதி தான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வலுவாக அமர இருக்கிறார். அப்போ கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதமாக இருந்த பிரச்சனைகளுக்கு பாருங்க மேஷராசிக்காரர்களுக்கு தீர்வு கிடைக்கும். கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதங்களாக உடல் ரீதியாக பிரச்சனை அல்லது மன ரீதியாக பிரச்சனைங்கிறது இருந்திருக்குங்க மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல் பாருங்கள், உங்கள் ராசிக்கு அதிபதி வீக்காக இருந்ததுனால எந்த ஒரு காரியத்திலும் பாருங்கள் பின்னடைவு, எங்கே போனாலும் பாருங்கள் இழுபறி, எந்த காரியத்திலும் பாருங்கள் அந்த காரியத்தில் ஒரு முன்னேற்றம் இல்லாத நிலையை பார்த்துருப்பீங்க மேஷராசிக்காரர்கள். அதே போல் ஒரு சிலருக்கு ஏமாற்றம், ஒரு சிலருக்கு இழப்புகள் இதெல்லாம் ஏற்பட்டிருக்குங்க. உங்கள் ராசிக்கு அதிபதி பாருங்கள் கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதமாக பலவீனமாக இருந்ததுனால. அப்போ அந்த நிலை இந்த மாதம் மாற இருக்கிறது. மேலும் இந்த மாதம் பாருங்கள் சுக்கிரன் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்கிறார். ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையும் சுக்கிரன் ராசிக்குள்ளே இருக்கிறார். இதுவும் பாருங்கள் உங்களுக்கு சிறப்பு. அப்போ இந்த மாதம் தான் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதியும் பாருங்கள் சிம்மத்தில் ஐந்தாம் இடத்துல அமர இருக்கிறார். அதே போல் சுக்கிரன் பாருங்கள் இந்த மாதம் உங்கள் ராசிக்குள்ளே அமர இருக்கிறார். அப்போ இந்த மாதம் உங்களுக்கு சுக்கிரன் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்வதும் சிறப்பு, உங்கள் ராசிக்கு அதிபதி ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வதும் இந்த மாதம் சிறப்பு அப்படின்னு சொல்லாங்க. அப்போ பல பிரச்சனைகளுக்கு இந்த மாதம் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் இந்த மாதத்துலேருந்து நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த பாதிப்புகள் நீங்கும், மேலதிகாரிகள் தொல்லை குறையும். அதே போல் சொந்தமாக தொழில் செய்கிறவங்க நல்ல ஒரு வளர்ச்சியை பா இந்த மாதத்துலேருந்து நீங்கள் பார்க்க முடியும். அதே போல் பாருங்கள் வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். முக்கியமாக வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் தான் நிறைய பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க கிட்டத்தட்ட ஆறு மாத காலமாக மேஷராசிக்காரர்கள்.
ஏன்னா நான்காம் இடத்துல வேற செவ்வாய் வந்து நான் வியாபார ஸ்தானத்தில் நீச்சமாக இருந்தார். தாயாருக்கு பல வகையிலும் பாருங்கள் பிரச்சனைகள் இருந்திருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. தாயாருக்கு ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணுறது, தாயாருக்கு பாருங்கள் ஏதாவது ரத்தம் சம்மந்தமான பிரச்சனை வர்றது, இரத்த இழப்பு வர்றது, இதெல்லாம் நிறைய இருந்திருக்குங்க. அப்போ தாயாருக்கு இருந்த பிரச்சனைகளுக்கும் பாருங்கள் இந்த மாதத்துலேருந்து முடிவு தெரியும் அப்படின்னு சொல்லலாம் மேஷராசிக்காரர்களுக்கு. அப்போ பல வகையிலும் பாதிக்கப்பட்ட மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துலேருந்து பாருங்கள் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சுக்கிரன் பாருங்கள் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரன் வாகனக்காரகன், அதே போல் கலத்திரக்காரகன், அதே போல் சுகபோகக்காரகன், பணத்துக்கு காரகன், இவெல்லாம் சுக்கிரன். அவர் வந்து ராசிக்குள்ளே இந்த மாதம் சஞ்சாரம் செய்கிறாருங்க. இந்த மாதம் முழுவதும் பாருங்கள் மேஷராசிக்காரர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். நல்ல ஒரு வசீகரமாக இருப்பீங்க. அதே போல் சுக்கிரன் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்வது நல்ல ஒரு பொலிவு கிடைக்கும். நல்ல சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இந்த மாதம் உங்களுக்கு மேஷராசிக்காரர்களுக்கு அழகு கூடும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் செய்தொழிலில் நல்ல வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றம். அதே போல் கிட்டத்தட்ட ஐந்தாறு மாதமாக இருந்த கஷ்டங்கள் நீங்கி இந்த மாதம் நல்ல பணப்புழக்கம் அதிகரிக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. ஒரு சிலருக்கு நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு பேச்சாற்றல் இருக்கும். பணம் வராத பணமெல்லாம் இந்த மாதம் வந்து சேரும் மேஷராசிக்காரர்களுக்கு. நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும். புதுசாக ஏதாவது ஒரு சிலர் புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்குறதா இருந்தாலும் இந்த மாதம் வாங்கலாங்க. வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் வாங்க முடியும். அப்போ இந்த மாதம் நல்ல ஒரு வசீகரம் உங்களுக்கு இருக்குங்க மேஷராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்வது. அதே போல் பயணம் சார்ந்த தொழில் பண்ணக்கூடியவங்க, வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணக்கூடியவங்க, அதே போல் ஜவுளி சம்மந்தமான துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் இந்த மாதம். எலக்ட்ரானிக் பொருளை யூஸ் பண்ணுறவங்க, எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நிறைய பணப்புழக்கத்தை கொடுக்குங்க மேஷராசிக்காரர்களுக்கு. அப்போ சுக்கிரன் இந்த மாதம் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்வது நல்ல ஒரு அதிர்ஷ்டம். அதே போல் சுக்கிரன் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்வது இந்த மாதம் பாருங்கள் நல்ல பண வரவுகளையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் சந்தோஷம், ஆனந்தம் இதெல்லாம் பார்க்க முடியும் மேஷராசிக்காரர்கள். அதாவது நீண்ட நாளைய பிரச்சனைகளுக்கு இந்த மாதம் தீர்வு கிடைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல் சூரியன் பாருங்கள் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாருங்க. ஜூன் மாதம் ஒரு பதினைந்தாம் தேதி வரையும் சூரியன் ரெண்டாம் இடத்துல இருப்பார். கண்களில் பற்களில் ஏதாவது பிரச்சனை, பேச்சினால் கொஞ்சம் பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். யாரையும் எடுத்தறிந்து பேசக்கூடாதுங்க. இந்த மாதம் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி வரையும் பேச்சில் கொஞ்சம் நிதானம் தேவை அப்படின்னு சொல்லலாம் மேஷராசிக்காரர்களுக்கு. ஜூன் மாதம் பதினைந்து தேதிக்கு பிறகு சூரியன் மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். பாருங்கள், சூரியன் மூன்றாம் இடத்துக்கு போன பிறகு நல்ல தைரியம் அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் பாருங்கள் வெற்றி கிடைக்கும். ஏன்னா சூரியனும் குருவும் சேர்ந்து உங்களுக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யிருக்கிறாங்க. இது பாருங்கள் நல்ல ஒரு அதிர்ஷ்டம். சூரியன் மேஷராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதி, குரு பகவான் பாக்கியாதிபதி. இரண்டு கிரகங்களும் பாருங்கள் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது உங்களுடைய முயற்சினால நல்ல ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் பதினைந்து தேதிக்கு பிறகு குழந்தை இருக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லாங்க மேஷராசிக்காரர்களுக்கு.
அப்போ ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்திருப்பது சிறப்புங்க. பூர்வீ சொத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மன ரீதியாக இருந்த குழப்பங்கள் இந்த மாதம் தீருங்க மேஷராசிக்காரர்களுக்கு. அப்போ இந்த ஜூன் மாதத்துலேருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றம் மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில் உருவாகும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக விளங்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல் பாருங்கள், புதன் பகவான் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அதுவும் நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும். அதே போல் இந்த மாதம் மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார் ஜூன் மாதம் ஆறு தேதிக்கு அப்புறம். அப்போ தகவல் தொடர்பு சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க, கம்ப்யூட்டர் துறையில் இருக்கக்கூடியவங்க, கமிஷன் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்படுங்க மேஷராசிக்காரர்களுக்கு. அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு எல்லா கிரகங்களுமே பாருங்கள் இந்த மாதம் சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்வது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியும். இந்த மாதம் உங்களுக்கு சுக்கிரன் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்வது நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும். கணவன் மனைக்குள்ளே நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும் இந்த மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு. அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு பாருங்கள் இந்த மாதம் எதையும் வெல்லக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்துலேருந்து பல கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துலேருந்து செய்கின்ற தொழிலில், உத்தியோகத்தில், அதே போல் பாருங்கள் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த மாதத்துலேருந்து உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முக்கியமான தீர்வு கிடைக்கும். இந்த மாதம் பாருங்கள் குலதெய்வ பூஜை செய்வது நல்லதுங்க மேஷராசிக்காரர்களுக்கு. அடுத்து மேஷராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் எட்டு, ஒன்பது, பத்து இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்ககிட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, அதே போல் ஜூன் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, ஜூன் இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, ஜூன் இருபத்தஞ்சி, இருபத்தாறு இந்த தேதிகள்லாம் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மேஷராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.